அடாடாடாடாடா, இந்த சீனை பார்க்க எத்தனை வருஷமா காத்திருந்தோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறங்க மலைச்சாரல்ல குற்றால அருவியில குளிக்கிறங்கிறது ஒரு பெரிய சுகங்க. அது நைட் நேரம் குளிக்கிறங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சுகம். இதை வாயால் சொல்லவே முடியாதுங்க. ஆமாம், வாயில தானே சொல்ல முடியும், வேற எதில் சொல்ல முடியும். <laughs> சாரிங்க. குற்றால வரலாறுலையாங்க அருவியில் நண்டு பிடிச்சது நம்மளால தாங்க. கடலை பிடிப்பீங்க, ஆற்றுல பிடிப்பீங்க, வயக்காட்டில் கூட பிடிப்பீங்க. நம்மால் பார்த்தீங்களா எங்கே பிடிச்சிருக்கிறாரு நண்டு. பார்த்தீங்கன்னா பெரிய நண்டாக தான் இருந்துச்சு. சரி சூப் வச்சலாம்னு சொல்லி சொன்ன அவர்கிட்ட, ஒன்றை வச்சு என்ன பண்ணுறது வேண்டாம்னு சொல்லி நண்டை விட்டாச்சு. அது பாருங்க எவ்வளோ வேக வேகமாக போகுது. அந்த மலைச்சாரலில் அந்த நண்டு போகிற காட்சியும் அதோட சேர்ந்து அந்த அருவியும் பாருங்க, எடுத்துருக்கிற பாருங்க, எப்படி பதிவு பாருங்க, அட்டகாசமாக இருக்குது. பார்க்குறக்கே அருமையாக இருக்குது. தண்ணி ஊற்றுறப்பங்க குளிரும், குளிர் எடுக்க தான் செய்யும். அது என்ன பண்ணணும்னா அருவிக்குள்ள உள்ளே போனோடனே 4-5 முடக்கு தண்ணி குடிச்சிட்டோம்னா குளிர் எடுக்காது. ஏன்னா உடல் நம்ம ஹீட்டாக இருக்கிறோம், அங்கே போனால் குளிர்ச்சியாக இருக்குது. தண்ணி ஒரு 5-6 முறை குடிச்சிட்டிங்கனாக்கா குளிர் தெரியாது, நடுக்கம் இருக்காது, அட்டகாசமாக குளிக்கலாம். 5 அருவிலைங்க, பெண்கள் பக்கம் 2 அருவியில் நல்லா தண்ணி விழுந்துச்சு. ஆனால் அங்கே பயந்துட்டு அவங்க குளிக்கல. ஆண்கள் பக்கம் பாருங்கள் மீடியமாக தான் விழுந்துச்சு. நைட்டு 11 மணி அப்படிங்கிறனால எல்லாம் சந்தோஷமாக குளித்தாங்க. கூட்டமும் கம்மிங்க. போலீஸ்கார் மேலே பாதுகாப்பு இருந்தாலுமே எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கலை. அட்டகாசமாக குளிக்கிறாங்க பாருங்கள். என்ன எல்லாம் குண்டு குண்டா குண்டு குண்டா வராங்க. நாம் எலும்பு தோலுமா இருக்கிறோம். உள்ளே போய் குளிக்கிறதுக்கு சிரமமாக தான் இருந்துச்சு. எப்படி அண்ணா கொஞ்சம் வழி விடுங்கண்ணா வழி விடுங்கன்னு கெஞ்சி கேட்டு எப்படி நீட்டாக அட்டகாசமாக குளிச்சாச்சுங்க. அருமையான குளியல். முத நாள் பகலில் போயிருந்தோம், குளிக்க முடியல, கூட்டமாக இருந்தது. அதனால் ரெண்டாவது நாள் நைட்டு வந்தாங்க. 11 மணிக்கு வந்தங்காட்டி கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. திருப்தியாக குளித்தோம். அட்டகாசமான குளியலுங்க. வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு வந்து குளிச்சதில் ஃபுல்லாக ஜீரணம் ஆயிடுச்சுங்க. மறுபடி ரூம் போய் சாப்பிட்டேங்க. அடுத்து மெயின் அருவியில் சந்திக்கலாங்க.